காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு ஜோதி வெங்கடேசன் என்கின்ற எனக்கு வாய்ப்பளித்த நமது பெண்ணுரிமை காவலர் மருத்துவர் ஐயா மற்றும் சின்னையா அவர்கள் பாதம் வணங்கி நன்றி கூறுகிறேன். பெண்ணுரிமை காவலர் என்று ஏன் சொன்னேன் என்றால், பெண்ணுரிமை 33% 10 தொகுதியில் 3 தொகுதி பெண்ணுரிமைக்காக வழங்கியுள்ளார். 3 தொகுதி நாடாளுமன்ற தொகுதி 3 தொகுதி வழங்கியுள்ளார். அவரை பற்றி பேச வேண்டாம், நிறைய பேசலாம். எனக்கு அவரை பார்த்தாலே, கடவுளை பார்த்தால் ஒரு புல்லரிப்பு ஏற்படும். அந்த மாதிரி தான் நான் அவரை எப்போதும்
அண்ணா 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 இல்லைண்ணா, வீடியோ போயிட்டு இருந்தா.
நாங்க பாண்டிச்சேரியெல்லாம் கடந்து போவோம் தைலாபுரத்தை.
ஏன்னா லைவ் வந்த பிரச்சனை இல்லை, லைவ் வரல.
கடவுளை அவரை போய் பார்த்துட்டு தான் நாங்கள் போவோம். பார்க்க முடியாத சூழ்நிலை ஏற்படுறப்போ அவரை கோயிலை பார்த்தா கும்பிட்டு போவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கும்பிட்டு தான் நான் போவேன்.
ஒரு மிகச்சிறந்த உலகளவிலே ஒரு மிகச்சிறந்த தலைவராக உருவாக்கி இருக்கிறார். அப்படிப்பட்ட அவர் மூன்றாவது முறையாக நம்முடைய இந்திய நாட்டின் பிரதமராக வருவதற்கு 400 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மேலே வெற்றி பெறப்போகிறார். வெற்றி பெற்று அவரை தேர்ந்தெடுக்கப் போகிறார். அந்த வரிசையிலே 400இலே ஒன்று நம்முடைய ஜோதி வெங்கடேசன். அந்த வகையில் அவரை நீங்கள் வெற்றி பெறச் செய்தால் இந்த தொகுதிக்கு, இந்த பகுதிக்கு, இந்த நகருக்கு, இந்த ஒன்றியத்துக்கு நல்ல திட்டங்களை, நல்ல மக்களுக்கான திட்டங்களை எல்லாம் அவர் கொண்டு வருவார், செயல்படுவார். ஏதோ உங்களுடைய வாக்குகளை வாங்கிவிட்டு வீட்டிலே படுத்து தூங்குகிறவர் அல்ல. ஏனென்றால் அவர் சார்ந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி, மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, பெண்களுக்காக, பெண்ணுரிமைக்காக பாடுபடுகின்ற கட்சி, ஏழை எளிய மக்களுக்காக பாடுபடுகின்ற கட்சி, விவசாயிகளுக்காக பாடுபடுகின்ற கட்சி, எல்லோருக்கும் சமூக நீதி கிடைக்க வேண்டும் என்று தொடர்ந்து 45 ஆண்டு காலமாக போராடி வருகின்ற கட்சி. சமூக நீதி என்று சொன்னால் எல்லோரும் வாழ வேண்டும், எல்லோரும் வளர வேண்டும், எல்லோரும் படிக்க வேண்டும், எல்லோருக்கும் ஒரு குடும்பத்தில் ஒருவருக்காவது கட்டாயம் வேலை கிடைக்க வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும், எல்லோரும் கல்வி கற்றவர்களாக இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக இப்பொழுது நான் சொல்லி வருவது பெண்களுக்கான உரிமை. ஒரு பெண் படித்தால் அந்த குடும்பமே படித்த மாதிரி. அதனாலே தான் இன்றைக்கு ஒரு காலத்திலே பெண்கள் படிக்கக்கூடாது, அடுப்பூதுனா போதும், அடுப்பூதுற பெண்களுக்கு படிப்பதற்கு என்று சொல்லப்பட்ட காலம் போய் இன்றைக்கு பெண்கள் தான் எல்லா நிலையிலும் முன்னணியிலே இருக்கிறார்கள். அதனாலே பட்டங்கள் செய்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று பாரதியார் சொன்ன மாதிரி இன்றைக்கு எல்லா நிலையிலும் பெண்கள் முன்னணியில் இருக்கிறார்கள். நீங்கள் 10ஆம் வகுப்பு அல்லது 12ஆம் வகுப்பு தேர்வை வரும்போது பார்த்தால் ஆண்களை விட பெண் குழந்தைகள் அதிக அளவில் தேர்ச்சி பெறுகிறார்கள். நம்முடைய இந்த ஆண் குழந்தையாலும் பெண் குழந்தையானாலும் இந்த பிள்ளைகள் இந்த நாட்டினுடைய சொத்துக்கள், விலை மதிக்க முடியாத சொத்துக்கள். உங்கள் வீட்டு குழந்தைகள் ஆணோ பெண்ணோ அது இந்த நாட்டினுடைய செல்வங்கள். இந்த நாட்டினுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கப் போகின்ற செல்வங்கள். அதனாலே தான் அவர்களை நாம் மாணவ செல்வங்கள் என்று சொல்லுகின்றோம். அந்த வகையிலே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய திட்டங்களாக நாம் தொடர்ந்து சொல்லி வருவது, Anbumani ramadoss மத்திய அமைச்சராக இருந்தபோது அவர் பதவியேற்ற போது நானும் என்னுடைய துணைவியார் சரஸ்வதி அம்மையார் அவர்களும் அவருடைய அலுவலகத்துக்கு எங்களை அழைத்து சென்றார். அவருக்கு ஒரு விதமான அப்பொழுது மகிழ்ச்சி, தடுமாற்றம். அப்பொழுது என்னை கேட்டார், அப்பா நான் என்ன செய்யணும் என்று கேட்டார். நான் சொன்னேன், ஜனாதிபதிக்கு கிடைக்கின்ற வைத்திய வசதி கிராமத்தில் இருக்க சுப்பனுடைய குப்பனுடைய குழந்தைகளுக்கும் கிடைக்க வேண்டும். இது உங்களுடைய குறிக்கோளாக, கொள்கையாக இருக்க வேண்டும் என்று. அந்த வகையிலே தான் போலியோவை ஓடிப்போ, இந்தியாவை விட்டு ஓடிப்போ என்று போலியோவை விரட்டினார். அதற்காக உலக அளவிலே அவர் பாராட்டப்பட்டார், விருது பெற்றார்.
ஜனாதிபதிக்கு கிடைக்கிற வசதி, மருத்துவ வசதி ஒவ்வொரு ஏழைக்கும், ஏழை குடும்பத்திற்கும் கிடைக்க வேண்டும் என்ற வகையில் தான் தேசிய கிராமப்புற சுகாதார திட்டத்தை கொண்டு வந்தார். அதே மாதிரி உங்களுக்கெல்லாம் தெரியும், 108 ஆம்புலன்ஸ். இந்த 108 ஆம்புலன்ஸை அவர் கொண்டு வந்தார். இளைஞர்கள் மற்றவர்களும் புகைப்பிடிக்கக்கூடாது, புகையில்லாத ஒரு உலகம், புகையிலை இல்லாத ஒரு உலகம், அதை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் டொபாக்கோ ஃப்ரீ வேர்ல்டு, அந்த சிகரெட்டை ஒழிப்பதற்கு அரும்பாடுபட்டார். புகையிலையை ஒழிப்பதற்கு அரும்பாடுபட்டார். அந்த வகையில் அதற்கான சிறப்பு விருதையும் அவர் பெற்றார். அந்த வகையில் பல்வேறு திட்டங்களை பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து சொல்லி வருகிறது. அவர் அன்புமணி நாடாளுமன்றத்திலே இது போன்ற ஒரு மேடையிலே அல்லது ஒரு கிராமத்திலே ஒரு முச்சந்தியிலே பேசவில்லை, நாடாளுமன்றத்திலே பேசுகிறார். என் தாய் தகப்பனுக்கு அடுத்தபடியாக கடவுளாக நான் நினைப்பது விவசாயிகளை. இது பதிவாகி இருக்கிறது. உலகத்திலே இப்படி யாரும் சொன்னதே கிடையாது. விவசாயிகள் தான் சோறு போடுகிற விவசாயிகள் தான் கடவுள் என்று யாரும் சொன்னது கிடையாது. அந்த வகையிலே பல்வேறு நலத்திட்டங்களை தேசிய கிராமப்புற திட்டம், இப்படி பல்வேறு திட்டங்களை எல்லாம் நாம் கொண்டு வந்தோம். அதே மாதிரி எல்லோருக்கும் சமூக நீதி கிடைக்க வேண்டும். சமூக நீதி என்று சொன்னால் ஒரே மாதிரியான படிப்பு, வேலைவாய்ப்பு, கல்வி, இடஒதுக்கீடு, இடப்பங்கீடு இருக்க வேண்டும். சமூக நீதி, அதுதான் சமூக நீதி. அந்த சமூக நீதிக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை 370 சமுதாயங்கள், அது சமுதாயங்கள் என்றால் உங்களுக்கு புரியாது, சாதிகள், 370 சாதிகள் இருக்கிறது. அந்த 370 சாதிகளை சேர்ந்தவர்கள் எல்லோருக்கும் தரமான கல்வி, கட்டாய கல்வி, கட்டாய கல்வி, சுகமான கல்வி, சுமையில்லாத கல்வி, விளையாட்டுடன் கூடிய கல்வி, அது முக்கியம், கொடுக்க வேண்டும், கிடைக்க வேண்டும். வேலைவாய்ப்பு எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். அந்த வகையிலே இன்றைக்கு விவசாயிகள் இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு என்று சொன்னார்கள் ஆரம்பத்தில். ஆனால் பிறகு பார்த்தால் இன்றைக்கு விவசாயி வாழ முடியவில்லை. அவருடைய முதுகு வளைந்து குறுகி அதற்கான திட்டங்கள் சுதந்திரம் வாங்கி வெள்ளைக்காரனை அவன் நாட்டுக்கு அனுப்பி 77 ஆண்டுகள். இந்த 77 ஆண்டுகளை விவசாயியை நாம் இன்னும் சிறப்பாக வாழ வைத்திருக்க முடியும். இங்கே தமிழ்நாட்டிலே மாறி மாறி ஆட்சிக்கு வந்தார்கள், என்னென்னமோ சொன்னார்கள். ஒரு கட்சி சொன்னது காகிதப்பூ மணக்காது, காங்கிரஸ் சோஷலிசம் இனிக்காது என்று சொன்னார்கள். காங்கிரஸை அவர்கள் அந்த நேரத்தில் அப்படி சொன்னார்கள். ஆனால் அதன் பிறகு அந்த கட்சியோடு கூட்டணி சேர்ந்து 20 ஆண்டு காலம் கூட்டணியில் இருந்தார்கள். அந்த 20 ஆண்டு காலத்திலே அவர்கள் சென்ற முறை கூட 38 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், 38 நாடாளுமன்ற உறுப்பினர்கள். என்ன பயன், என்ன செய்தார்கள்? எதுவும் செய்யவில்லை. அதனாலே இப்பொழுது ஜோதி வெங்கடேசன் ஆளுங்கட்சி வரிசையிலே உட்காரப் போகிறார். ஆளுங்கட்சி வரிசையிலே உட்கார்ந்து இந்த தொகுதிக்கு அல்லது தமிழ்நாட்டுக்கு பொதுவான பிரச்சனைக்கு அவர் பேசப்போகிறார், அமைச்சர்களை சந்திக்கப் போகிறார். அந்த வகையிலே நீங்கள் எல்லோரும் அவருக்கு மாம்பழ சின்னத்திலே வாக்களித்து இந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும். இது ஒரு நல்ல கூட்டணி, இது ஒரு நாணயமான கூட்டணி, வெற்றி கூட்டணி. அதனாலே நீங்கள் அனைவரும் வந்திருக்கின்ற அனைவரும் இந்த செய்தியை சொல்லுங்கள். ஜோதி வெங்கடேசனை நீங்கள் தேர்ந்தெடுத்து அனுப்புங்கள். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த 10ல் 3 பேர் பெண்கள். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருக்கச்சூர் ஆறுமுகம் அவருடைய மேற்பார்வையிலே மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய வெற்றி வேட்பாளர் ஜோதி வெங்கடேசன் அவர்களை வாழ்த்த வெற்றி பெற நீங்களெல்லாம் இங்கே கூடியிருக்கின்றீர்கள். தோழமை கட்சியை சார்ந்த நம்முடைய பெருமைக்குரிய தலைவர்கள் மேடையிலே அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் பேசுவதற்கு நேரம் இல்லாதனாலே சுருக்கமாக சில செய்திகளை உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். நரேந்திர மோடி அவர்கள் இன்று இந்திய அளவில் பேசப்படுகின்ற ஒரு தலைவர் அல்ல, உலக அளவிலே அவர் ஒரு மிகச்சிறந்த, உலக அளவிலே ஒரு மிகச்சிறந்த தலைவராக உருவாக்கி இருக்கிறார். 400 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மேலே வெற்றி பெறப்போகிறார். அந்த மது அரக்கனை ஒழிக்க முடியவில்லை. மதுவாலே வர வருமானம் குஷ்டரோகிகளுடைய கையில் இருக்கின்ற வெண்ணையை போன்றது என்று அண்ணா அவர்கள் சொன்னார். பல்வேறு தலைவர்கள், ஓ.பி. ராமசாமி ரெட்டியார் அதற்காக அவர் பாடுபட்டார், ராஜாஜி அதற்காக பாடுபட்டார். அதனாலே இதையெல்லாம் நீங்கள் நினைத்து மது இல்லாத ஒரு தமிழகம் உருவாக நீங்களெல்லாம் ஜோதி வெங்கடேசன் அவரை நீங்கள் ஆதரித்து மாம்பழ சின்னத்திலே வாக்களித்து மூன்றாவது முறையாக நமது பிரதமர் நரேந்திர மோடி பிரதமராக நீங்களெல்லாம் ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுடைய வாழ்த்துக்களை வெற்றி பெற வேண்டும், இந்த பிள்ளை ஜோதி வெங்கடேசன் வெற்றி பெற வேண்டும் என்று நீங்களெல்லாம் வாழ்த்துகின்ற வகையிலே கையொலி எழுப்பி கைதட்டி நீங்கள் வாழ்த்து தர வேண்டும் என்று கூறி,
இது தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மாம்பழ சின்னத்தில் வாக்கு அளிக்குமாறு மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
400க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கப் போகின்றோம். அதில் ஒரு பெண் வேட்பாளர் இங்கே அமர்ந்திருக்கின்ற ஜோதி வெங்கடேசன். நீங்கள் எல்லாம் இந்த தொகுதி மக்கள், காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி மக்கள் பெருமைக்குரியவர்கள். அதோடு உங்களுக்கு ஒரு பெண் வேட்பாளரை இந்த கூட்டணி பாட்டாளி மக்கள் கட்சி கொடுத்திருக்கிறது. ஜோதி வெங்கடேசன் நன்கு படித்தவர், திறமையானவர்.
இந்த தொகுதியினுடைய வளர்ச்சிக்கு நாளும் உழைப்பார் என்று உங்களுக்கு உறுதி கொடுக்கின்றேன். நாம் தெய்வமாக வணங்குகிறோம். பெண் கடவுள்களை எத்தனை எத்தனை கடவுள்கள், பெண் கடவுள்கள், அவற்றையெல்லாம் நாம் வணங்குகிறோம். அதனாலே பாட்டாளி மக்கள் கட்சி 3 பெண்களை வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறது. 10 பேரிலே 3 பேர். நம்முடைய பிரதமர் இன்றைக்கு இந்திய அளவிலே பேசப்படுகின்ற ஒரு தலைவர் அல்ல, உலக அளவிலே இப்படி ஒரு பிரதமரா, இப்படி ஒரு மனிதரா என்று உலக அளவிலே பெரிய பெரிய வல்லரசுகளெல்லாம் பார்த்து வியக்குகின்ற அளவிற்கு அவருடைய பெருமை உலகெங்கும் பேசப்படுகிறது. 2 முறை அவர் பிரதமராக இருந்தார். நேரு குடும்பம், ஜவஹர்லால் நேரு 3 முறை, அவருடைய மகள் இந்திரா காந்தி 3 முறை, இப்பொழுது 3வது முறையாக வரப்போகின்றவர் நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள். அந்த வகையிலே இங்கே என்னென்ன திட்டங்களை நாம் கொண்டு வரப்போகிறோம், இந்த தொகுதிக்கு என்னென்ன செய்யப்போகிறோம் என்பதையெல்லாம் ஒன்றிய அளவிலே, பேரூர் அளவிலே, நகர அளவிலே ஜோதி வெங்கடேசனும் மற்றவர்களும் பேச இருக்கின்றார்கள். இப்பொழுது நம் முன்னாலே உள்ள பணி, பெண்கள் அவருடைய வாக்குகள் அதிகமான வாக்குகள், மொத்தம் 100 வாக்குகள் என்று சொன்னால் 51 வாக்குகள் பெண் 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 வாக்குகள், ஆண்களுடைய வாக்குகள் 49. ஆக நீங்கள் எதிர்க்க உட்காந்துருக்கிற நீங்கள் மெஜாரிட்டி, நாங்கள்லாம் மைனாரிட்டி. அதனாலே பெண் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும். சாதிக்க பிறந்தவர்கள் பெண்கள், சாதனையாளர்கள் பெண்கள். அதனாலே தான் சொல்லுகிறோம், ஆவதும் பெண்ணாலே, ஆவதும் பெண்ணாலே, ஆவதெல்லாம் பெண்ணாலே.
அதனாலே வந்திருக்கின்ற நீங்கள் உங்களுடைய வாக்குகளை அளிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். 20 ஆண்டு காலத்திற்கு மேலே தேவகவுடா, VP Singh, Gujral, மன்மோகன் சிங் போன்ற பிரதமர்களுடைய ஆட்சியிலே இவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் இந்த தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தார்? இவர்கள் வசனத்தை பேசினார்கள் அந்த காலத்திலே. மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. ஆனால் வசனங்களைத்தான் நாம் கேட்டோமே தவிர உருப்படியாக இவர்கள் எதையும் அங்கே போராடி வாதாடி பெறவில்லை. மத்தியிலே 20 ஆண்டு காலம். அப்பொழுது அவர்கள் சொல்வார்கள், காங்கிரஸை பற்றி சொல்வார்கள், காகிதப்பூ மணக்காது, காங்கிரஸ் சோஷலிசம் இனிக்காது என்று சொல்லி அவர்களோடு சேர்ந்தார்கள். அதே மாதிரி பல வசனங்கள், சிந்திரி சிறக்கிறது வடக்கே உர தொழிற்சாலை, முந்திரி சிதைகிறது தெற்கே தமிழ்நாட்டிலே தெற்கே என்று பல்வேறு வசனங்கள். ஆனால் இவர்கள் உருப்படியாக எதையும் செய்யவில்லை. சமூக நீதி என்றால் இவர்களுக்கு எதுவுமே தெரியாது. சமூக நீதியை மொத்தமாக குத்தகைக்கு எடுத்து இருக்கிற, அதற்காக போராடி வருகின்ற ஒரு கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். தன்னாட்சி வேண்டும் என்று இந்த நேரத்திலே மாநிலங்களுக்கு தன்னாட்சி வேண்டும் என்று சொல்லுகின்ற கட்சியும் இதுதான். அந்த வகையிலே பல்வேறு திட்டங்களை நாம் கொண்டு வர இருக்கின்றோம். விவசாயிகளை பற்றி நாம் அதிகமாக கவலைப்பட்டு 19 ஆண்டுகளாக வேளாண்மைக்கு நிழல் நிதிநிலை அறிக்கையை நாம் கொடுத்திருக்கிறோம். அருமையான திட்டங்கள். ஆக விவசாயத்தை பற்றி, விவசாயிகளை பற்றி கவலைப்படுகின்ற ஒரு கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான்.
ஆட்சியில் இருக்கும்போது அன்புமணி அவர்கள் நாடாளுமன்றத்திலே பேசுகிறார். என்ன பேசுகிறார்? என்னுடைய தாய் தந்தைக்கு அடுத்தபடியாக எனக்கு கடவுள் விவசாயிகள் தான் என்று. ஏதோ முச்சந்தில், இது போன்ற ஒரு முச்சந்திலே இல்லை ஒரு தெருவிலே பேசவில்லை, நாடாளுமன்றத்துக்குள்ளே பேசுகிறார். ஆக விவசாயிகளை பற்றி நாம் தான் கவலைப்படுகிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கின்ற பிள்ளைகள் தரமாக படிக்க வேண்டும், நல்ல கல்வி பெற வேண்டும், கட்டாயம் படிக்க வேண்டும். அதனால்தான் நாம் ஒரு கொள்கையாக வைத்திருக்கிறோம். கட்டாய கல்வி, கட்டணமில்லாத கல்வி, தரமான கல்வி, சுகமான கல்வி, சுமையில்லாத கல்வி, விளையாட்டுடன் கூடிய கல்வி. அம்பானி குழந்தைகளுக்கு அல்லது பேர குழந்தைகளுக்கு கிடைக்கின்ற அந்த கல்வி கிராமத்தில் இருக்க சுப்பன் அல்லது ஆறுமுகத்தினுடைய குழந்தைக்கும் அந்த ஏழை குழந்தைக்கும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் நமது கொள்கை. அந்த வகையிலே இன்றைக்கு பெண்கள் எதனால் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள்? மது. மதுதான் குடும்பத்தை சீரழிக்கிறது. உடலுக்கும் கேடு, உயிருக்கும் கேடு, குடும்பத்திற்கும் கேடு, எல்லாவற்றிற்கும் கேடு. இதை மது இல்லாத ஒரு தமிழகம் படைக்க வேண்டும் என்று சொல்லுகிறோம். இந்த மும்மூர்த்திகள் பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணு பேரும் இங்கே எதிரிலே வந்து Ramadoss உனக்கு என்ன வேணும் என்று கேட்டால், எனக்கு ஒன்றும் வேண்டாம், ரெண்டே ரெண்டு வரம் கொடுங்க. ஒன்று, ஒரு சொட்டு மது இல்லாத, சாராயம் இல்லாத தமிழ்நாடு. இன்னொன்று, பெய்கிற மழை ஒரு சொட்டு கூட கடலுக்கு போகக்கூடாது, கடலுக்குள்ளே. இந்த ரெண்டு வரம் போதும்னு சொல்லுவேன். அந்த வகையில் இன்றைக்கு பெண்கள் ஆண்களை விட அதிகமாக நன்றாக படிக்கிறார்கள், மிக நன்றாக படிக்கிறார்கள். ஒரு காலத்திலே அடுப்பூதுற பெண்களுக்கு படிப்பு எதற்கு என்று சொன்னார்கள்.
ஆனால் அப்படி சொன்னவன் இப்போ எதிரே வந்தால் நின்றால் பெண்கள் என்ன செய்வீர்கள் என்பது எனக்கு தெரியும். எனக்கு ஒரு பட்டம் கொடுத்தார்கள் பெண்கள் எங்கள் கட்சியில். என்ன பட்டம்னா, பெண்ணுரிமை காவலர், பெண்களுக்காக பாடுபடுகிறவர் என்று. எனக்கு எத்தனையோ அடைமொழிகள் சொல்லி கூப்பிடுறாங்க, கோஷம் போடுறாங்க. ஆனாலும் இந்த பெண்களுக்காக, பெண்களுடைய உரிமைக்காக பாடுபடுகிறவர் என்பதுதான் எனக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒன்று. ஜனாதிபதிக்கு கிடைக்கிற வைத்திய வசதி ஒரு ஏழை குழந்தைக்கும் ஏழை குடும்பத்திற்கும் கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம், திட்டங்களை வைத்திருக்கிறோம். அதனாலே ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒரு ஆணோ பெண்ணோ அவர்களுக்கு கட்டாயமான ஒரு நல்ல வேலை, படிப்பு, விவசாயத்துக்கு வேலை தேவையான எல்லா உதவிகளையும், நாங்கள் கரும்புக்கு நல்ல விலை, நெல்லுக்கு நல்ல விலை கிடைப்பதற்கு அதையெல்லாம் நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அந்த வகையிலே இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி. அதனாலே ஒரு பெண்மணியை நீங்கள் உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கும் போது ஆண்களைப் போல இல்லாமல், மற்றவர்களைப் போல இல்லாமல் அவர்கள் உங்களுடைய கஷ்டங்களை உணர்ந்து உங்கள் கிராமத்துக்கு வந்து அல்லது நகரம் பேரூருக்கு வந்து நான் என்ன செய்ய வேண்டும், என்ன உதவி வேண்டும் என்று கேட்கக்கூடிய ஒரு அறிவார்ந்த பெண்மணி தான் ஜோதி வெங்கடேசன். அதனாலே அவரை நீங்கள் தேர்ந்தெடுங்கள். மாம்பழ சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த கூட்டணி மிக பலமான கூட்டணி. இந்த கூட்டணியோடு ஒப்பிடக்கூடிய அளவிற்கு பிற கட்சிகள் கூட்டணி அமைக்கவில்லை. அதனாலே தான் எல்லோரும் இன்றைக்கு சொல்லுகிறார்கள் இது வெற்றி கூட்டணி என்று. அதனாலே மூன்றாவது முறையாக நம்முடைய பிரதமராக நீங்கள் எல்லாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மாம்பழ சின்னம். மாம்பழ சின்னத்திற்கு வாக்களித்து போட்டி பலமாகத்தான் இருக்கும், பலமாகத்தான் இருக்க வேண்டும். அதனாலே நாம் அனைவரும் ஜோதி வெங்கடேசன் வெற்றி பெற நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கும் போதுதான் நீங்கள் அனைவரும் கைதட்டி அவருக்கு வாழ்த்து சொல்லுங்கள்.